ஸோ நம்ம இப்போ வந்து சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் டேம் ஒனில் ஃபஸ்ட்டு இயரில் இலக்கணம்னா என்னன்னு பேசிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் படிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இலக்கணம் இலக்கணம் ஃபஸ்ட்டு எதுக்கு? நாம் பேசும் மொழியை எழுதும் மொழியை முறையாக புரிந்து கொள்வதற்கு இலக்கணம் தேவை. இப்படி எழுது அப்படி எழுது என்று கட்டளையிடுவதற்காக அல்ல. அதாவது சிம்பிளாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம பேச முச்சலையும் எழுத முச்சலையும் ஒரு மெத்தட் வேணும் இல்லையா, ஒரு கரெக்டான வே வேணும் இல்லையா, அதுக்கு தான் நமக்கு வந்து இலக்கணம் தேவை. இப்படி தான் அப்படிதான்ற இது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன் வந்தாள் என்று எழுதினால் யாருக்காவது புரியுமா? வந்தது அவனா அவளா? அவன்னு போட்டிருக்காங்க, வந்தாள்னு போட்டிருக்காங்கன்னு சொல்லி கன்ஃபியூஷன் ஆகும் இல்லையா? ஆனா பெண்ணா அப்படின்னு யாருக்கு தெரியும்? தெரியாது. ஸோ நான் பேசுவதும் எழுதுவதும் மற்றவருக்கு புரிய வேண்டும், நமக்கும் புரிய வேண்டும். அதற்குத்தான் இலக்கணம் தேவைப்படுகிறது. ஸோ நம்ம பேசுகிறதும் எழுதுறதும் மற்றவங்களுக்கும் புரியணும், நமக்கும் புரியணும். அதுக்கு தான் நமக்கு என்ன தேவை? இலக்கணம் தேவை. மொழிக்குள் வியப்பு. ஒரு கடலை பார்க்கிறோம், ஒரு மலையை பார்க்கிறோம், எப்படி வியக்கிறோம்? ஒரு மொழியை படிக்கும் போதும் அப்படி ஒரு வியப்பு ஏற்படும். ஸோ மொழியை படிக்கும் போதும் அந்த மாதிரி ஒரு வியப்பு ஏற்படும். தமிழில் முதல் எழுத்து என்னது? அ. அ அப்படிங்கிற எழுத்து முதுகுக்கு பின்னால் ஒரு கோடு இருக்குது. உலகத்தில் நூற்றுக்கணக்கான மொழிகளின் முதல் எழுத்தில் இப்படி ஒரு கோடு இருக்குதாம். அ அப்படிங்கிற எழுத்து வந்து மனிதனை குறிக்குதான். மனிதன் அவனோட அந்த முதுகு கோடு தான் பழங்காலத்தில் வேட்டையாடுவதற்கு மனிதன் முதுகில் சுமந்த அன்பு கூட்ட குறிக்குதான். அதான் அதுக்காண்டி தான் நம்ம இந்த ஆள அந்த கோடு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளே ஒரு கதை கட்டிட்டோம், அவ்வளோதான். அப்புறம் எழுத்துக்களும் மனிதர்களும். மனிதர்களைப் போலத்தான் எழுத்துக்களும், அவற்றுக்கும் நட்பும் உண்டு இனமும் உண்டு. ஸோ இங்கு அப்படிங்கிற எழுத்துக்கு பின்னால் க என இணை எழுத்து தான் வரும். சிங்கம் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அது சிங்கம், தங்கை, அந்த மாதிரி இதெல்லாம். இங்கும் காவும் நண்பர்கள். க இக்கு இங்கு. ஸோ இங்குக்கு அப்புறமா இக்கு எழுதுகிறோம், அதான் இது ரெண்டும் நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல் இஞ்சும் சாவும் நண்பர்கள். ஒரு புள்ளி வச்ச எழுத்துக்கு பின்னாடி ஒரு புள்ளி வைக்காத எழுத்து வருது. ஸோ இக்கு இங்கு மாற்றி போட்டோம்னா இங்குக்கு அப்புறம் க எழுதுகிறோம். இச்சு இஞ்சி, இஞ்சி போட்டோம் அப்படின்னா இஞ்சிக்கு அப்புறம் ச எழுதுகிறோம். இந்த ரெண்டும் நண்பர்கள். இவ்விரண்டும் சேர்ந்தே வரும். மஞ்சள், இஞ்சி, அஞ்சாதே அப்படி சொல்கிறோம்ல, அதெல்லாம். அப்புறம் அதே மாதிரி இக்கு இங்கு இச்சு இஞ்சி, இத்து இந்து. இத்து இந்து எப்படி எழுதுகிறோம்? இந்து அப்புறம் ப பக்கத்தில் த எழுதுகிறோம். இத்து இந்து. இப்பு இம்மு, அப்போ இம்மு பக்கத்தில் ப எழுதணும். இம்மு அப்புறம் இன் ட. கசட தபர அப்படிங்கிறது தான் ஃப்ரெண்டான எழுத்தாக வருது. எதுக்கு ஃப்ரெண்டான எழுத்தாக வருது? எங்கன நமனக்கு ஃப்ரெண்டான எழுத்தாக வருது. அப்படி எழுதி பாருங்க. எங்கன நமன கீழே கசட தபர, இங்குக்கு க, ஞக்கு இஞ்சிக்கு ச, அப்படியே கோடு போட்டு வச்சுக்கோங்க. அதுதான் வந்து என்னது? ஃப்ரெண்டு எழுத்துக்கள். ஸோ ஒரு ஒரு மெல்லின எழுத்துக்கும் அது தனித்து இயங்க முடியாதுங்கிற நேரம் ஒரு வல்லின எழுத்து ஃப்ரெண்டாக வந்து கூட தோளோட தோள் கொடுத்து நிற்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த, இந்த, இம்ப, இன்ற என்ற எழுத்துக்கள் எல்லாமே நண்பர்கள் எழுத்துக்கள். இப்போ பண்டம், பந்தல், கம்பன், தென்றல் அப்படி சொல்கிறோம்ல, இந்த மாதிரி இதுதான் நட்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். நட்பெழுத்துக்களை இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லும் நம்மளால சொல்ல முடியும். வேறுபாடு அறிதல். குறில் நெடில். குறில் நெடில் என்ன சொல்கிறோம்? ஓடோடி வந்தான். இந்த தொடரில் இந்து இன்னு ரெண்டுமே மெய் எழுத்து, அது ரெண்டையும் விட்டுருங்க. மீதி இருக்கிறதுல ஓ அப்படிங்கிறது என்ன? நெடில் எழுத்து. அப்புறம் டோ நெடில் எழுத்து, தா நெடில் எழுத்து, டி வ இந்த ரெண்டுமே குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குறில் எழுத்து நெடில் எழுத்து நமக்கு தெரியும் இல்லையா? அ இ எடுத்துக்கிட்டோம்னா அ இ உ ஏ ஓ இந்த அஞ்சுமே குறில் எழுத்துக்கள். மீதி இருக்க ஏழு எழுத்துமே நெடில் எழுத்துக்கள். ஸோ அதை சார்ந்து வரக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்களும் அதே பேசிக்கில் குறில் நெடில்னு பிரிக்கிறோம், அவ்வளோதான். ஸோ குறில் நெடில் வேறுபாடு நமக்கு தெரியும். அப்புறம் நெடில் எழுத்துக்களெல்லாம் கோடிட்டு காட்ட சொல்லியிருக்காங்க. பா, தா, தோ, போ இதெல்லாம் கோடிட்டு காட்டியிருக்கேன் இல்லையா? குறில் எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள் எல்லாம் மெய் எழுத்துக்கள் தனியாக, புள்ளி வச்சதெல்லாம் மெய் எழுத்துக்கள். ஒற்றை கொம்பு, ரெட்டை கொம்பு. ஒற்றை கொம்பு என்ன சொல்லுவோம்? செய், சேய் பிரிச்சிருக்காங்களா? சே, சேங்கிறது ஒற்றை கொம்பு, சே அப்படிங்கிறது ரெட்டை கொம்பு. அதுக்கு ஏற்ற மாதிரி அதோட மீனிங்கும் மாறும்னு சொல்லியிருக்காங்க. இதனை செய் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறது தாய் சேய் நல விடுதி. சேய்ங்கிறது குழந்தையை குறிக்குது. இச் அப்படிங்கிறது மெய்யெழுத்து, ஏங்கிறது உயிரெழுத்து. இச்சு ப்ளஸ் ஏ சே அப்படின்னு சொல்கிறோம். இச்சு ப்ளஸ் ஏ சே அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சே அப்படிங்கிறது குறிலாகவும் சே அப்படிங்கிறது நெடிலாகவும் வருது. இதில் வந்து டிக் போட்டிருக்கிறதெல்லாம் என்னது? குறில். செடி, பெண்ணு, வெடி, தென்னை, நெல் இதெல்லாம் வந்து குறில். சேவல், பேகன், வேடன், தேள், நேர்மை இதெல்லாம் நெடில் அப்படின்னு சொல்லி ரெட்டை கொம்பு போட்டிருக்கிறதெல்லாம் நெடில். ஒற்றை கொம்பு இரட்டை கொம்புகளோடு துணை எழுத்து சேரும் பொழுது ஏற்படும் மாற்றங்களை பாருங்கள். கொடி கோடி, கொடி பறக்கும், கோடி பணம் கிடைக்கும். இக்கு ப்ளஸ் ஓ கோ, சரியா? இது குறில். இக்கு ப்ளஸ் ஓ கோ, இது வந்து நெடில். பயிற்சி கொம்பு கொடி கோவில், கோவில், போர்வை, சோலை இதெல்லாம் நெடில். தோல்வி, மோர் இதெல்லாம் நெடில். சொல், பொன், கொம்பு, குடி இதெல்லாம் குறில். நொடி இது எல்லாத்தையும் தனியாக எடுத்து எழுதிக்கோங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிரித்தலும் சேர்த்தலும், பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக. சரியா? பழந்தமிழ் இலக்கியம் நம் செல்வம். பொருள் உணர்வுக்கு ஏற்ப பிடி பிரித்து படிக்க தெரியாமல் பழந்தமிழ் இலக்கியத்தின் அருமையை நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. பிரித்து படிக்கும் திறமையை நாம் வளர்த்து கொள்ளுதல் வேண்டும். தமக்குரியர் தமக்கு கூட்டல் உரியர், அன்பீனும் அன்பு கூட்டல் ஈனும், நிழல் அருமை நிழல் கூட்டல் அருமை. பிரித்த போது வெளிப்பட்ட எழுத்துக்களை கண்டுபிடித்து விட்டீர்களா? அந்த தமக்குரியர் இக்கு கூட்டல் கு தமக்கு உயிர், அன்பீனும் இம்பு இப்பி இப்பு கூட்டல் ஈ அன்பீனும், நிழல் அருமை இல் கூட்டல் அ நிழல் கூட்டல் அருமை, அன்பீனும் அன்பு கூட்டல் ஈனும், தமக்குரியர் தமக்கு கூட்டல் உரியர்.
ஸோ பிரித்த போது வெளியிட்ட எழுத்துக்கள் நமக்கு தெரிஞ்சிச்சு. ஆகிய மூன்றும் உயிரெழுத்துக்கள். கீழ்காண்பவற்றை பிரித்தெழுதுக. வழக்கென்ப, வழக்கு கூட்டல் என்ப, இக்கு கூட்டல் ஏ கே, ஸோ ஏ என்ப. புறத்துறுப்பு, இத்து கூட்டல் உ து, ஸோ புறத்து கூட்டல் உறுப்பு. தரமில்லை, தரம் கூட்டல் இல்லை, த ர இம் கூட்டல் இல்லை, தரமில்லை. அவ்வளோதான். அப்புறம் சேர்த்தெழுதுதல். சேர்த்தெழுதல் சொற்களை சேர்த்து பேசும் வழக்கமும் எழுத்து எழுதும் வழக்கமும் நம்மிடம் உள்ளன. அவன் எங்கே என்று தானே கேட்கிறோம். அவன் கூட்டல் எங்கே அப்படின்னு சொல்லி நம்ம பிரித்து சொல்கிறது கிடையாது. பருப்புணவு, பூ போட்டுருவோம். பருப்புணவு, அந்த ஊவை எடுத்துட்டு பருப்புணவு. கரும்பு கூட்டல் எங்கே, கரும்பெங்கே, பே போட்டுருணும். இப்போ கூட்டல் ஏ சேர்ந்து பேயா மாதிரி கரும்பெங்கே. அவன் கூட்டல் அழுதான், ந போட்டுடணும், அவன் அழுதான். அவள் கூட்டல் எங்கே, ழ போட்டு அவள் எங்கே, லே இல்லு கூட்டல் ஏ லேயா மாறிடுச்சு, அவள் எங்கே. சொற்கள் சேரும்போது மறைந்த எழுத்துக்கள் எவை, எது எது மறைஞ்சிச்சின்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் பேசுதல் திறன். என் மீது அன்பு செலுத்துபவர், காணாமல் போன ஒரு பொருள், அதனை நான் கண்டுபிடித்த முறை, என் தாத்தா பாட்டி. எழுதுதல் திறன். அம் கீழ்காணும் தொடர்களில் குறில் நெடில் வேறுபாடு அறிந்து நிரப்புக. அமுதன் பால் குடித்தான், தென்றல் பாடம் படித்தாள், சிற்பி சிலை செதுக்கினான். சீலைனா என்னது? திரைச்சீலை அப்படி சொல்லுவோம் இல்லையா, அது. கடையேழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. முகிலன் பாட்டி கதை கூறுவார். படைப்பு திறன். சிசுகோ சடகோ இரு பெயர்களும் என்ன பண்ணியிருக்கு? கோ அப்படிங்கிற எழுத்துல முடிஞ்சிருக்கு. தீ என்னும் எழுத்தில் முடியும் சில பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சித்திரை, மதி.